Upparu அணைக்கு தண்ணீர் வழங்க கோரி அப்பகுதி விவசாயிகள் இரண்டாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தையொட்டி இன்று சட்டமேதை அம்பேத்கர் திருவுருவப் படத்தை கையில் ஏந்தி சட்டப்படி தண்ணீர் வழங்க வேண்டும் என கோஷமிட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து பி ஏ பி பாசன திட்டத்தில் உபரி நீரை திறந்துவிடக் கோரி விவசாயிகள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் விவசாயிகளை நான்கு முறை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பின்னர் கடைசி நேரத்தில் கூட்டத்தை ரத்து செய்வதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உப்பாறு அணையின் உட்பகுதியில் இறங்கி இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த இரண்டாவது நாள் போராட்டத்தில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சட்டமேதை அம்பேத்கர் அனைவருக்கும் சமம் என சட்டம் இயற்றினார். சட்டப்படி அனைவரும் நடக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஆனால் உப்பாறு அணை பாசன விவசாயிகளுக்கு சட்டப்படி வழங்கக்கூடிய இரண்டு டிஎம்சி தண்ணீரை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வழங்காமல் ஏமாற்றுவதாகவும், அதனால் சட்டமேதை அம்பேத்கரின் சட்டத்தையே பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அவமானப்படுத்துவதாகவும் கருதி சட்டமேதை அம்பேத்கரின் திருவுருவப்படத்தை கையில் ஏந்தி அணைக்கு தண்ணீர் வழங்க வேண்டும் என கோஷமிட்டனர். இதனால் உப்பாறு அணை பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. இது குறித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள உப்பாறு அணை விவசாயிகள் பாதுகாப்பு சங்க தலைவர் அர்ஜுனன் தெரிவிக்கையில், தாராபுரம் தாலுகாவில் உள்ள பனமரத்துப்பாளையம், தொப்பம்பட்டி, வரப்பாளையம், கெத்தல்ரேவ், நஞ்சியம்பாளையம், தும்பலப்பட்டி, வேளம்பாளையம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் அதல பாதாளத்துக்கு சென்று குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது. இதனால் உப்பாறு அணைப்பகுதி விவசாயிகளுக்கு கால்நடைகளுக்கு கூட தண்ணீர் கிடைப்பதில்லை. நேரடியாக ஆறாயிரத்தி முன்னூறு ஏக்கரும் மறைமுகமாக பதினைந்தாயிரம் ஏக்கரும் விவசாய நிலம் விவசாய பணிகள் எதுவும் நடைபெறாமல் விவசாயிகள் வருமானமின்றி வாழ்க்கை நடத்துவதற்கே சிரமப்பட்டு வருகின்றனர். இதே நிலை நீடித்தால் அனைவரும் ஊரை காலி செய்து விட வேண்டும். இப்பகுதி விவசாயிகளுக்கு உணவு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. எனவே அதிகாரிகள் எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உப்பாறு அணையின் முழு கொள்ளளவுக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என இவ்வாறு தெரிவித்தார். தாராபுரம் செய்தியாளர் நா முனியப்பன்.
நஞ்சியம்பாளையம் கிராமம், கெத்தரவு கிராமம், வேலாயுதம்பாளையம் கிராமம், ஆறு ஏழு கிராமத்துகளுக்கு சேர்ந்த ஒரு ஆறாயிரம் ஏக்கர் பாசனம் பாச வாய்க்கால் பாசனம், அதில் மறைமுகமாக பாயப்பட்டது பத்து பதினஞ்சாயிரம் ஏக்கர் பாசனம். இங்கிருந்து அரசூர் வரைக்கும் தண்ணீர் தேவைப்பட்ட அரசூர் செட்டு வரைக்கும் நாற்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இது ஆக மொத்தம் ஒரு லட்சம் மக்களுக்கு தண்ணீர், குடி தண்ணீர் தேவைப்படுகின்றது. இந்த தண்ணீரை எங்களுக்கு எப்போதும் கொடுக்கிற தண்ணீரை மறுத்து கொண்டு தண்ணீர் அங்கே வைத்துக் கொண்டு எங்களை வஞ்சித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இதை கண்டித்து நாங்கள் பல கட்ட போராட்டங்களையும் செய்தும் பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கும் இழுத்தும் எங்களுக்கு வந்து எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறார்கள். தண்ணி இருக்குது இல்லை என்று சொன்னால் அதுக்கும் பதில் இல்லை, அதுக்கு பதில் எந்த பதிலும் இல்லை. எந்த இதுவும் இல்லாதபடிக்கு எங்களை வஞ்சித்து கொண்டு எங்களை நடக்கடித்து கொண்டு எங்களை துரோகம் செய்து கொண்டு இருக்கின்றார்கள் இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள். இதுக்கெல்லாம் காரணம் அங்கு இருக்கக்கூடிய குட்டத்துறை தலைவர் மெடிக்கல் பரமசிவம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை அழைத்து கலெக்டர் ஆபீஸில் வைத்து எங்களை அவர்களை வச்சு எங்களுக்கு தண்ணி இருக்குன்ற ரெக்கார்டு எங்ககிட்ட நாங்கள் கொண்டு வரோம், நீங்கள் எங்களுக்கு இல்லைன்றதை சொல்றதை கொண்டு வாங்கள், பேசி முடிச்சுக் கொள்ளலாம்னு சொல்லி பல தடவையும் கலெக்டர்கிட்ட முயற்சி பண்ணி பேசினாலும் வரமாட்டேங்கிறார்கள். கலெக்டரும் இதை உள்பாஞ்சிக்கிட்டு அதிகாரிகளும் உள்பாஞ்சிக்கிட்டு எங்களை தனியாக வஞ்சிக்கின்றார்கள். ஆனால் இந்த போராட்டம் வந்து நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் வந்து இந்த எங்களுக்கு ஒரு முடிவு தெரிய வரைக்கும் நாங்கள் வந்து நாங்கள் போவதில்லை. தேம்பக்காட்டுக்குள்ளேயே படுத்து இங்கேயே சாப்பாடு பண்ணி சாப்பிட்டு கொண்டு இன்னும் ஆடு மாடுகளையும் கொண்டு வந்து இங்கேயே வச்சு இங்கேயே குடியிருப்பதாக முடிவு பண்ணி உட்கார்ந்து இருக்கின்றோம். வணக்கம். பேர் வேலுச்சாமி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று உப்பாறு உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக நாங்கள் உப்பாறு அணைக்குள் காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. அதாவது இந்த அம்பேத்கர் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களுடைய புகைப்படத்தை ஏந்தி இன்று நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம். இந்த போராட்டமானது உப்பாறு அணைக்கு போதிய த அதாவது பிஏபியில் போதிய தண்ணீர் இருந்தும் உப்பாருக்கு தண்ணீர் திறந்து விடாத நிர்வாகத்தை கண்டித்து நாங்கள் இந்த நான்கு வருடமாகவே போராட்டம் நடத்தித்தான் தண்ணீர் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். இந்த வருடம் தண்ணீர் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தோம். பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் நிர்வாகமானது செவிசாய்க்காமல் உப்பாத்துக்கு தண்ணீர் திறந்துவிட மறுத்து வருகிறது இதுவரையும். அதனால் நாங்கள் நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மேலும் தண்ணீர் திறந்து வர விடும் வரை எங்களது போராட்டம் தொடர்ந்து நடைபெறும், நடைபெறும், நடைபெறும். முக்கியமாக இந்த நிர்வாகம், அதாவது பொதுப்பணித்துறை நிர்வாகம், வருவாய்த்துறை நிர்வாகம், ரெண்டையும் இரண்டு நிர்வாகங்களையும் கண்டித்து நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். உப்பாருக்கு அணைக்கு தண்ணீர் திறந்து விடும் வரை எங்களது போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும். இப்ப இப்படிக்கு செல்லமுத்து, உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.